வணக்கம். திமுக கூட்டணியில் இணைந்த மற்றொரு முக்கிய கட்சி அதிர்ச்சியில் பாஜக மற்றும் அதிமுக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
மக்
மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக இறங்கியுள்ளன.
தமிழ்
தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளும் கட்சியான திமுகவும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் தங்கள் கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன.
அந்த
அந்த வகையில் திமுக தமது கூட்டணியில் இடம்பெற்றுள்ள நான்கு கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கிவிட்டது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, மதிமுக, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளுடன் இன்னும் பேச்சுவார்த்தை நீடித்து வருகிறது.
விரைவில்
விரைவில் இந்த கட்சிகளுக்கும் சீட்டுகள் ஒதுக்கப்பட்டு தொகுதி உடன்பாடு இறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே திமுக கூட்டணிக்கு மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகியவையும் ஆதரவு தெரிவித்துள்ளன.
ஆனால்
ஆனால் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் இன்னும் கூட்டணியையே உறுதி செய்யாமல் திணறி வருகின்றன.
குறிப்பாக
குறிப்பாக திமுக கூட்டணிக்குள் தொகுதி பங்கீடு விவகாரத்தில் சலசலப்பு ஏற்பட்டு திமுக கூட்டணியிலிருந்து விலகி வரும் கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்க அதிமுக மற்றும் பாஜக கட்சிகள் திட்டம் தீட்டி வருகின்றன.
திமுக
இதன் காரணமாகவே இன்னும் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் தொகுதி பங்கீடு குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காமல் இருக்கின்றன.
இதன் ஆனால்
ஆனால் அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் திமுக கூட்டணியில் அடுத்தடுத்து தொகுதி பங்கீடு வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. அது மட்டுமல்லாது மேலும் சிறிய சிறிய கட்சிகளும் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர்.
அது
இந்த நிலையில் வரும் லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக நாற்பது தொகுதிகளிலும் தேர்தல் பணியாற்ற உள்ளதாக தமிழ் புலிகள் கட்சி அறிவித்துள்ளது.
இந்த தமிழ்
தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்கள் மக்களவைத் தேர்தலில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருவதை தடுக்க திமுக கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவித்துள்ளார்.
அதாவது
அதாவது நாமக்கல் மாவட்டம் பொம்மைக்குட்டமேட்டில் தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்கள் தலைமையில் மாநில உரிமை மீட்பு மாநாடு நடைபெற்றது.
இதில்
இதில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மதிவேந்தன், திமுக எம்பி ராஜேஷ்குமார், அந்தியூர் செல்வராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் பிரதமர் Modi மற்றும் பாஜகவை கடுமையாக விமர்சித்த நாகை திருவள்ளுவன் அவர்கள் தமிழ் புலிகள் கட்சி சார்பாக வரும் லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக நாற்பது தொகுதிகளிலும் தேர்தல் பணியாற்ற உள்ளதாக அறிவித்தார்.
இந்த ஏற்கனவே
ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி மிகவும் பலம் வாய்ந்த கூட்டணியாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் மேலும் பல்வேறு சிறிய கட்சிகளும் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருவது அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிகளுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதன் லோக்சபா
லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தொடர்ந்து பல்வேறு கட்சிகளும் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.